திருச்சிற்றம்பலம். சம்பந்தப் பெருமான் அருளிய இரண்டாம் திருமுறையில் முப்பத்தி ஒன்றாவது பதிகம் திருக்கருப்பறியலூர் பதிகம். திருச்சிற்றம்பலம்.
சுற்றமொடு பற்றவை துயக்கர அறுத்து, சுற்றமொடு பற்றவை துயக்கர அறுத்து, குற்றமில் குணங்களோடு கூடும் அடியார்கள், குற்றமில் குணங்களோடு கூடும் அடியார்கள், மற்றவரை வானவதம் வானுலகம் ஏற்ற, மற்றவரை வானவதம் வானுலகம் ஏற்ற, கற்றவன் இருப்பது கருப்பறியலூரே, கற்றவன் இருப்பது கருப்பறியலூரே.
சுற்றமொடு பற்றவை துயக்கர அறுத்து, குற்றமில் குணங்களோடு கூடும் அடியார்கள், மற்றவரை வானவதம் வானுலகம் ஏற்ற, கற்றவன் இருப்பது கற்பரியலூரே. நலம் தரும் புனர்புகலி ஞான சம்பந்தன் கலந்தவர் கருப்பறியல் மெய்ய கடவுளை பலம் தரும் தமிழ் கிழவி பத்தும் இவை கற்று, பலம் தரும் தமிழ் கிழவி பத்தும் இவை கற்று, வலம் தரும் அவர்க்கு வினை வாடல் எளிதாமே, வலம் தரும் அவர்க்கு வினை வாடல் எளிதாமே.
நலந்தரும் புனர்புகலி ஞான சம்பந்தன் கலந்தவர் கருப்பறியல் மேய கடவுளை. பலந்தரும் தமிழ் கிளவி பத்தும் இவை கற்று, பலந்தரு தமிழ் கிளவி பத்தும் இவை கற்று, வலந்தரும் அவர்க்கு வினை வாடல் எளிதாமே, வலந்தரும் அவர்க்கு வினை வாடல் எளிதாமே.
திருச்சிற்றம்பலம்.